காதலில் ஏற்படும் பிரிவு என்பது, அட பயந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒளிச்சொளிச்சு காதலிப்பது, ஒருத்தருக்கும் தெரியாமல் ஓடி ஒளிச்சு கதைப்பது, அட இருந்து யோசிச்சு பாருங்க, சூப்பராக இருக்குதல்லவா? இது காதலிச்சு காதலில் வெற்றி பெற்றவர்களுக்குத்தான் பொருந்தும். ஆனால் இது விஜய்க்கும் காவேரிக்கும் பொருந்தாதே. ஆனால் காதலிக்கும் போது அவரவர் அனுபவிக்கும் நரக வேதனை இருக்கு பாருங்க, அப்பப்பா நினைக்கவே பயமா இருக்கிறதல்லவா? இதுவும் Vijey Kaveri ஜோடிகளுக்கு பொருந்தாதே. இவங்கள் என்னடா காதலிக்கவும் இல்லை, பேச்சுவார்த்தைகளும் இல்லை, ஆனால் ஒருத்தரை மற்றவருக்கு முன்பின் தெரிந்தவர்களாகவும் இல்லை. ஆனால் தாலியை மட்டும் கட்டி கொண்டாங்க. இது ஒரு புதினமான ஆனால் ஒரு புனிதமான வாழ்க்கையின் ஆரம்பம். இதில் என்ன பிரச்சனை மற்றவங்களுக்கென்றால், விஜய் ஒரு வசதி படைத்தவன், நல்ல அந்தஸ்தில் உள்ள குடும்பத்தில் இருப்பவன். ஆனால் காவேரியோ ஒரு நடுத்தர குடும்பத்திலிருந்து வந்தவள். வசதி படைத்தவன் விஜய் அவன்ற பணக்கார புத்தியினை காட்டினான் யார்கிட்ட? ஒரு வசதி குறைந்த ஒரு பெண்ணிடம். இதுதான் மூக்கில விரல் வைத்து சமுதாயம் கதைப்பதற்கு ஒரு முக்கியமான பாயிண்டாக கிடைத்திருக்கு. கின்றட் கல்யாணம் என்று தாத்தா பாட்டியை ஏமாத்துகிறதற்கு செய்த கல்யாணம்தானே காவேரி விஜய் கல்யாணம். எல்லாத்தையும் விளையாட்டாக எதிலும் சீரியஸ்னஸ் தெரியாமல் வாழ்ந்தவன்தான் விஜய். ஆனால் காவேரியோ நர்மதாவின் உயிர்தான் உச்சமென்றும் எல்லாருடைய பிரச்சனையும் தன்னுடையதுதான் என்று தன் தலையிலே தூக்கி போட்டு நடத்தி முடிப்பவள் தன்னலமற்றவள் அவள்தான் காவேரி. எதையுமே சிந்திக்காமல் எதையுமே சிந்திக்காமல் சிக்கிவிட்டாளே காவேரி. இது மற்றவர்களுக்கு, ஆனால் காவேரிக்கல்ல. ஏன் தெரியுமா? கொஞ்சம் பாருங்க. விஜயும் யோசிக்கவில்லை, காவேரியும் யோசிக்கவில்லை. ஆனால் கடவுள் சிந்தித்திருக்கின்றார். இந்த இரண்டு சிறுசுகள் தங்களுக்காக வாழாமல் மற்றவர்களுக்காக வாழ்கின்றார்களே, இவர்களை ஒன்று சேர்த்து அழகு பார்க்க வேண்டும் என்று தெய்வம் நினைத்து விட்டது. இதைத்தான் இறைவனின் திட்டம் என்பது. இந்த இரண்டு பொக்கிஷங்கள் இணைய வேண்டுமென்றால் பலவிதமான இன்னல்களை இடர்கள்களை கடந்தே ஆக வேண்டும் இவர்கள் என்பதுதான் விதி என்றும் சொல்லப்படும். வெண்ணிலா ஒதுங்க நினைத்தாலும் ராகினி அன்கோ விடுகிறதாக இல்லை. நீங்களும் வாழ்க்கையின் அனுபவங்களை தினமும் தாண்டிக் கொண்டிருப்பீர்கள். கொஞ்சம் யோசித்துப் பாருங்கள். கெட்ட ஆத்துமங்கள் எப்பவும் கெட்டனவற்றைத்தான் செய்யும். அவர்களால் நல்லனவற்றை சிந்திக்கவே முடியாது. அவர்கள் கடவுளின் கையினுள் ஆப்பட்டு சின்னா பின்னமாக்கப்பட்டு அழிக்கப்பட்டால் ஒழிய அவைகளின் ஆட்டம் அடங்காது. அதெல்லாம் வாழ்க்கையில் ஒரு நாள் நடந்தே தீரும். இதற்கு சூப்பர் உதாரணமாக Vijey Kaveri இருவரினதும் வாழ்க்கை. ஏன் எங்களில் பலருக்கு இது பொருந்துந்தானே?
எமது Tamil கலாச்சாரத்தில் ஒருவன் ஒருத்திக்கு தாலியினை கட்டி தன்னை கணவனாகவும் அவளை மனைவி என்றும் ஏற்றுக்கொண்டால் உண்மையான வாழ்க்கை என்று எண்ணாத ஆண்களை பொறுத்தவரையும் அது ஒரு மஞ்சள் கயிறுதான். ஆனால் ஒரு பெண்ணை பொறுத்தவரை அது கண்கண்ட கணவனின் உயிர். அன்றைய காலத்தில் நம் முன்னோர்களினால் வாழப்பட்ட உன்னதமான வாழ்க்கையும் இதுதான். அதில் ஊறி வந்த எமக்கும் அதன் சீரியஸ்னஸ் விளங்காதா என்ன? ஆனால் என்ன, சமுதாயத்தை பார்த்து பயந்து போய் நிற்பதில் சாரதா விதிவிலக்கா என்ன? அவ்வாறான வாழ்க்கையில் தாலியினை பெண்கள் வெளியில் மற்றவர்களின் கண்களுக்கு தெரியாமல் மறைத்து கொண்டிருக்கையில் சாரதா விஜய் காவிரிக்கு கட்டிய தாலியினை இழுத்து அறுத்தறிய, அதாவது தனது சொந்த மகளின் தாலியினை அறுத்தறிய சிந்தை கலங்கியவளாய் வெறியாட்டம் ஆடுவது ரொம்ப ஓவராக தெரியலையா? இதை ஒரு தாய் செய்யலாமா? இவ்வாறான ஒரு கீழ்த்தரமான வேலையை எப்படிப்பட்ட ஒரு பெண் செய்ய முடியும்? கோபம் இருக்கலாம், துரோகியாத்தானும் இருக்கலாம். தாலியை அறுக்கத் துணிவது என்பது ஒரு மிருகத்தின் குணத்தின் விட கேவலமானது. இப்படியான இக்கட்டான வாழ்க்கையினுள் தான் காவேரி வாழ்கிறாள். அப்படி சாரதா காவேரியின் தாலியினை பிடித்து அறுக்க முயலுகையில் காவேரியோ அம்மா என்று தாய்க்குரிய மரியாதையினை கொடுத்து கொண்டுதானே இருந்தாள். அதுதான் ஐயா காவேரி. பகல் பூராவும் காவேரியும் விஜயும் ஒன்றாக இருந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கான வாழ்க்கையினை வாழ்ந்து கொண்டிருந்த நேரம். மாலையானது வெகு சீக்கிரமாக தன் காலத்தினை சுருக்கிக் கொண்டது. காவேரி தாய் வீட்டுக்கு போக வேண்டிய நேரம் வந்துட்டு. கங்காவிடமிருந்து கோளுக்கு மேல் கோள் வந்த வண்ணமாகவே இருந்தது. காவேரி காலை கோபத்துடன் வெளிக்கிட்டவளாய் இருண்டு போயும் அவள் வீட்டுக்கு திரும்பாததினால் காவேரியின் குடும்பம் அவள் மேல் வைத்த பாசம் பயப்படுவதில் பிழையொன்றும் இல்லையே. ஆனால் இவங்களுக்கு தெரியுமா காவேரி விஜயுடன் அப்படம் விற்கிறார் என்று? சாரதாக்கு தெரிஞ்சது கதை கந்தல்தான். மாலையானது இரவு ஷீட்டினை இழுத்து போத்தத் தொடங்கியது. காவேரி தன் தாய் சாரதாவின் வீட்டிற்கு போக வேண்டிய கட்டாயம் நெருங்கிவிட்டது. இது காலம் எழுதும் விதி. இதுவும் ஒரு வகை பிரிவுதான். வலி தாங்க முடியாத, விளக்க முடியாத காதல் பிரிவின் வலி. இது உடலில் உள்ள ஒவ்வொரு பகுதிகளை சிறு சிறுவாக உரித்தெடுப்பதிலும் தாண்டியது. இவர்களுக்கு இந்த வலியானது விளக்கமில்லா கல்யாணம் பண்ணி வில்லங்கங்களை தாங்களே தேடி, இல்லை இல்லை கடவுள்தான் போட வைத்த அவுக்க முடியாத முடிச்சினால் ஏற்படுத்தப்பட்டது. இவ்வாறு பலருடைய வாழ்க்கையில் வலிகள் பலவிதத்தில் வந்திருக்கும். ஏன் வந்து கொண்டே இருக்கிறது என்றே தெரியாமல் கடவுளையே திட்டி தீர்த்திருக்கிறோம் அல்லவா? சோதனைகள் வரும் இந்த வாழ்க்கையிலே ஏன் எனக்கு மட்டும் அல்லது எங்களுக்கு மட்டும் என்று அங்கலாய்த்து கொண்டிருப்பவர்கள் நினைப்பது தவறு.
ஏனென்றால் இவன், இவள் அல்லது இவர்கள் என்றவர்களால் இந்த சோதனைகளை எல்லாம் தாங்க முடியும். அதற்குரிய தைரியத்தினை இறைவன் அவர்களுக்கு பிறக்கையிலே கொடுத்திருப்பார். இவர்கள்தான் இவற்றிலிருந்து சுலபமாக வென்றெழும்பி மீண்டும் வருவார்கள் என்று கடவுள் ஒரு கணக்கினை போட்டு ஒரு பெரிய வெகுமதியினை உங்களுக்கு தருவதற்கு அவருடைய நுனி விரல்களால் அதனை பிடித்து உங்களுக்கு நீட்டிக் கொண்டிருப்பார். அதுதான் இங்கு நடக்கின்றது. காவேரிக்கு விஜய் என்றதும் விஜய் காவேரி என்ற நிரந்தரமான அந்த பரிசுப் பொருட்கள். இன்றைய நாள் அப்பள பிஸ்னஸ் முடித்துக்கொண்டு காவேரி வீடு நோக்கி விஜயுடன் வந்தாள். அட, இந்த ரோட்டின் மூலையிலே நின்று வீட்டிற்கு ஒரு கூப்பிடு தொலைவுதான். ஆனால் அது எத்தனையோ மைல்களை தாண்ட வேண்டியது போன்ற ஒரு உணர்வு. வேலையோ செய்யாமல் களைத்து போன உடம்பு, பிரிவினால் நொறுங்கிப் போன மனதுடன் காவேரியும் விஜயும் தெருமுனையில் முன்னுக்கும் பின்னுக்கும் அசைந்து கொண்டிருந்தார்கள். எவன் பார்த்தா எமக்கென்ன என்ற ஒரு அசட்டு துணிவுக்கு மட்டும் ஒரு குறைச்சலும் இல்லை இருவருக்கும். அதுவும் குறிப்பாக காவேரிக்கு. ராகினியால் சார்ஜ் பண்ணப்பட்ட வெண்ணிலா என்ன செய்யப் போகின்றா? வெண்ணிலாவின் மாமனார் என்ன கெட்டப்பில் வரப்போகின்றார்? இது மட்டுமல்லாமல் ராகினி வெண்ணிலாவை ஒரு மணப்பெண்ணாக உருமாற்றி உசுப்பேத்தி பிரிப்பியா பண்ணிவிட்டாள். எல்லாம் ஒழுங்குபடுத்தி விட்டாள் ராகினி. இதில் விழப்போகின்றாள் வெண்ணிலா. தள்ளி நின்று விஜய் நாறிப்போவதனை ரசித்து கொண்டிருக்கப் போகின்றாள் ராகினி. காவேரி இவற்றினால் துடித்துப் போவதையும் அதனால் அவள் படும் பாட்டினையும் ரசித்து ருசித்து மென்று முழுங்குவாள் ராகினி அன்கோ. இப்படியெல்லாம் நாங்களும் அனுபவிக்காமல் இருந்திருப்போமா என்ன? எங்களுடைய வாழ்க்கையிலும் ராகினி, பசுபதி போன்றவர்கள் இருப்பார்கள். யார் பார்க்கின்றார்களோ இல்லையோ, கடவுள் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றான். அவன் பார்த்து கொள்வான். ஃப்ரீயாக நீங்கள் இருங்க. இவையெல்லாம் எனது சொந்த கருத்துக்கள். உங்கள் கருத்துக்கள் தான் என்ன? டிஸ்கிரிப்ஷனில் பதிவிடுங்கள். அடுத்த சீரியல் ரிவ்யூவில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.